ஒரு அருமையான தாமரை தடாகம். அதுல வெயிற் காலம், அப்படியே அடித்த வெயில்ல நீரெல்லாம் ஆவியா போயிருச்சு. என்னாச்சு, அந்த தாமரை கிழங்கு அந்த மண்ணோடு மண்ணா மக்கி போய் அப்படியே மண்ணுல வெடிச்சு கிடக்குது. மண் வெடித்து அந்த கிழங்கு அதுக்குள்ளேயே கிடக்குது. வெயில் காலத்துல சித்திரை வைகாசி ஆச்சு, அப்படியே ஆனி ஆடி வந்துச்சு, லேசா காற்று காலம், ஆவணி மாதம் முடிஞ்சுது, அப்படியே புரட்டாசி தொடங்குச்சு, லேசா மழை பெய்ய தொடங்குச்சு, ஐப்பசி வந்துச்சு, அடமழை பெய்தது, அப்படியே குளம் நிறைஞ்சிருச்சு. இப்ப அந்த குளம் நிறைந்த உடனே என்னாச்சு, இந்த அப்படியே வறண்டு போய் வெடிச்சு போய் கிடந்த நிலம் அப்படியே குளிர்ந்து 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 அப்படியே சேராச்சு. இந்த சேரான உடனே அந்த உள்ளுக்குற அந்த கிழங்கு மக்கி போய் கிடந்து பாருங்க, அது வரைக்கும் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி கிடந்த குளத்துல இந்த சேறு என்ன பண்ணுச்சு, அந்த கிழங்கு அப்படியே கொஞ்சம் குளிர்ச்சி படுத்துச்சு பாருங்க. இந்த குளிர்ச்சி மட்டுமே இது முளைத்துவதற்கு காரணம் ஆகாது. ஆனா சூரியன் வந்துச்சு, அப்படியே பன்னெண்டு மணி நேரம், காலையில ஆறு மணி இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தன் கதிர் அப்படியே பாய்ச்சுது. இந்த நீர் என்ன ஆகுது, அப்படியே கொஞ்சம் வெது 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 வெதுன்னு ஆகுது. பகல் முழுக்க நீர் வெது வெதுன்னு இருக்குது. சூரியன் மறைஞ்சோடனே அப்படியே குளிர்ச்சியாச்சு, அப்படியே மறுபடியும் வெது வெதுப்பு, மறுபடியும் குளிர்ச்சி. இது அப்படியே சுழற்சி முறையில குளிர்ச்சியும் வெப்பமும் குளிர்ச்சியும் வெப்பமும் ஆக ஆக என்னாச்சு, அந்த தாமரை கிழங்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்பட்டது. பக்குவ பண்ண என்னாச்சு, அப்படியே ஒரு நாள் இப்படி மெல்ல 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 வந்து அப்படியே தண்ணிக்கு மேல அப்படி தலை கூப்பி நிக்குது. ஒரு நாள் என்னாச்சு, இப்படி இன்னும் கொஞ்சம் மேல வந்துச்சு. ஒரு நாள் அப்படியே மலர்ந்தது. அடுத்த நாள் இப்படி வாடி அப்படியே கலந்துச்சு. நீங்க சிந்திச்சு பாருங்க, இந்த கிழங்கு மேல முளைத்து வருவதற்கு தண்ணீர் மட்டும் காரணம் அல்ல, சூரியனுடைய கதிரும் காரணம். இப்ப அந்த கிழங்குக்கு என்ன நடக்குது, குளிர்ச்சியும் வெப்பம், குளிர்ச்சியும் வெப்பம், இதுதான் நடக்குது. அதேதான் நமக்கும். அந்த கிழங்கு தான் நாம. நமக்கு எது நல்வினை என்கிற இன்பம் குளிர்ச்சியா இருக்குது, தீவினை என்கிற துன்பம் வெப்பமா இருக்குது. நாம எல்லாம் இன்பத்தை மட்டுமே வேணும்னு நினைக்கிறோம். குளிர்ச்சி மட்டும் இருந்தா கிழங்கு முளைக்காதுங்க, வெப்பம் வேணும். தீவினை பயனும் அனுபவிக்கணும், நல்வினை பயனையும் அனுபவிக்கணும். ரெண்டையும் திருவருள் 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 அனுபவிச்சிங்கன்னா இந்த கிழங்கு முளைத்து கொண்டு வந்து அந்த சூரிய கதிரால, எந்த கதிரால் அது முளைத்து கொண்டு வந்ததோ அதே கதிரால் ஒரு நாள் வாடும்.
இப்படி சூரியன் கதிரால தாமரைகள் ஆயிரம் மலர்ந்தாலும் சூரியனுக்கு மகிழ்ச்சி இல்லை. ஆயிரம் தாமரைகள் வாடினாலும் சூரியனுக்கு வருத்தம் இல்லை. ஏன்? அவன் தன் கடமையை செய்கிறான். அது தாங்க சிவம் செய்து கருணையை வாரி வழங்குது. நீ புடிச்சிட்டு வந்தா வா, அல்லையா இரு, ஏன் நாளைக்கு வரப்போற. இன்னைக்கு ஒரு பூ மொட்டாகுது, நாளை அது மலராகும். இன்னைக்கு மலர் நாளைக்கு வாடி போகும். இது நடந்து கொண்டே இருக்கிறது. அது மாதிரிதான் சிவபெருமான் ஆணவ சேற்று கிடக்கிற உயிராகிய கிழங்குக்கு தன் கருணை என்கிற மழையை பெய்து தன்னுடைய அருள் என்கிற கதிரை பாய்ச்சுகிறான். உயிர் பக்குவப்பட்டு மெல்ல மெல்ல முளைத்து முளைத்து வந்து இன்னைக்கு மலர்ந்து நிற்கிறது. எந்த சூரியனால் இந்த தாமரை மலர்ந்ததோ அதே சூரியனால் ஒரு நாள் இது வாடும். வாடும்போது அடுத்த சுழற்சிக்கு உட்படுகிறது. இதைத்தான் பெருமான் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய்னார். இன்றென கருளி இருள்கடிந்து உள்ளத்தெழுகின்ற ஞாயிறே போன்று என்று சொன்ன செய்தியும் இந்த அடிப்படையில். எனவே தாமரை மலர்கள் வாடுவதாலும் மலர்வதாலும் சூரியனுக்கு விகாரம் இல்லை. அதுபோல சிவபெருமானுக்கு கோடான கோடி உயிர்கள் உய்வு பெற்றாலும் அவன் விகாரப்படுவதில்லை. உய்வே பெறாது போனாலும் அவன் விகாரப்படுவது இல்லை.